அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. மறக்காமல் இந்த video வை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. இது பலரையும் சென்றடைவது உங்கள் கையில் தான் இருக்குது. பொதுவாக ஒரு சில விஷயங்களை, ரொம்ப எளிதான விஷயங்களை தினம்தோறும் செய்யும் பொழுது எல்லோருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட முக்கியத்துவம். என்னென்னங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். காலை எந்திரிச்சதுமே வாசல் தெளித்து கோலம் போடுகின்றோம். அப்படி அந்த கோலம் போடுறோம் அப்படின்னா ஈ எறும்பு போன்ற ஜீவராசிகளுக்கு அது உணவாகிறது. எடுத்ததுமே அன்னதானத்தில் ஆரம்பிக்கின்றோம். அதுக்கப்புறமா வந்துட்டு முன்னோர்களை மனதில் நினைத்து கொண்டு அவர்களுக்காக உணவிடுவது அப்படிங்கிறது, காக்காவுக்கு வந்து சாப்பாடு வைக்கிறது. காலையில் எந்திரிச்சதுமே சாப்பாடு செஞ்சுட்டு காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறது. நிறைய பேர்த்துக்கு இந்த பழக்கம் இருக்கும். இது வந்து முன்னோர்களை திருப்திப்படுத்தக்கூடிய வகையிலே அமைந்துவிடும். பின்னர் வந்துட்டு சாமி கும்பிடும் போது சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சு தூப தீபமெல்லாம் காமிச்சு சாமி கும்பிடுறது, இது தெய்வத்துக்கு உகந்ததாக கருதப்படும். இதில் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தினமும் வழிபடுவதற்கு முன்னால் நம் குலகுரு அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, நம் மானசீக குரு அல்லது நம்ம தீட்சை வாங்கின குரு இருப்போம் இருப்பாங்க இல்லையா, அவங்களை துதித்து விட்டு பிறகு நாம் வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பு. அது குருவுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும். அந்த நேரத்தில் இறைவனை போற்றி புகழ்ந்து பாடக்கூடிய பாடல், பதிகத்தை பாடுவது அப்படிங்கிறது, ஏதேனும் ஒரு பதிகம், நமக்கு ரொம்ப இஷ்டமான பதிகத்தை தினம்தோறும் பாடினாலும் சரி, அது இறைவனுடைய அருட்கடாட்சத்தை நமக்கு பெற்றுத்தரும். பூஜை அறையில் ஒரு உண்டியல் வச்சுக்கோங்க. அந்த உண்டியலில் தினம் ஒரு ரூபாயாக போட்டுக்கிட்டு வாங்க. இல்லை முடியுது அப்படின்னா ரெண்டு ரூபாய் அஞ்சு ரூபாய் எப்படி வேணாலும் போடுங்க. ஆனால் தினம் அதில் கொஞ்சமாக காசு சேர்க்குற மாதிரி பார்த்துக்குங்க. இது குலதெய்வத்திற்கு நாம் செய்யக்கூடிய காணிக்கை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த உண்டியல் நிறைவு அல்லது ஒரு வருடத்திற்கு ஒரு முறை அதை உடைத்து அதில் இருக்கக்கூடிய காசுகளை எடுத்துக்கிட்டு நம்ம குலதெய்வ ஆலயத்திற்கு போய் அங்கே இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் செய்வது, அங்கு விளக்கு போடுவது, எண்ணெய் வாங்கி தருவது, இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்துடைய பூரணமான அருள் அப்படிங்கிறது கிடைக்கும். நம்ம தினமும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது யாருக்காச்சும் ஒருத்தருக்காவது உணவிடுவது. பசி அப்படின்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒருத்தருக்காச்சும் உணவிடுவது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மனிதர்கள், தேவர்கள், அதே போல் குலதெய்வம், முன்னோர்கள் எல்லாத்தையுமே ஒரே நாளில் நம்ம திருப்திப்படுத்த முடியும். இதுதான் உலகத்திலேயே சிறந்த புண்ணியமாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதில் உடன்பாடு உங்களுக்கு இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு கொண்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இது குறித்த கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் இந்த video லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவரும் செய்து பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.